Hi friends, welcome to my YouTube channel. நம்ம வந்துட்டு இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் வந்துட்டு இலக்கண பாட்டு இருக்கு இல்லையா, இதில் இலக்கண பாட்டு வந்துட்டு பார்க்கலாம். வா என்ற வேர் சொல்லின் வினைமுற்று வந்தால், அதாவது வினைமுற்று போயிடுச்சு இல்லையா, ஸோ வந்தால். ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராமன் வந்தான் அப்படிங்கிறது வந்துட்டு எழுவாய் தொடர். ஏன்னா வந்தான் ராமன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, வந்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ வந்துட்டு இது வந்துட்டு எழுவாய் தொடர். ஓர் அடியுள் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதலெழுத்து அளவெழுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது டேஷ் எதுகை ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு மேற்கதுவாய் எதுகை. அதாவது வந்துட்டு ஒரு அடியில் வந்துட்டு முதல் மூன்று நான்காம் சீர்களில் முதல் எழுத்து, அதாவது ஃபஸ்ட் லெட்டர் வந்துட்டு அளவெடுத்து நிற்க ரெண்டாம் எழுத்து வந்துட்டு ஒன்றி வர தொடுப்பது வந்துட்டு மேற்கதுவாய் எதுகை. ஏன்னா மேலே இருக்க சீர் முதல் மூன்று சீர் வந்துட்டு அளவெடுத்து இருக்கா, ஸோ அதனால் வந்துட்டு அது மேற்கதுவாய் எதுகை. நெக்ஸ்ட்டு இச்சொல்லின் பொருள் எழுதுக. நலந்தனை உலகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அகன்ற உலகம். நலந்தலை அப்படின்னு கேட்டாங்கன்னா அகன்ற உலகம். பழமொழி மரத்தை இலை காக்கும் அப்படிங்கிறதுக்கு என்ன இதுன்னா மானத்தை பணம் காக்கும். நம்ம பணம் தான் வந்துட்டு மானத்தை காக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த பழமொழிக்கான இது. நெக்ஸ்ட் வந்துட்டு மோனை சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மோனை சொல் நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ. இந்த பாட்டில் வந்துட்டு மோனை சொல் என்னென்னா நந்தவனம் நற்றமிழ். மோனை வந்துட்டு ஃபஸ்ட் எழுத்து நான் வந்திருக்கு இல்லையா, ஸோ நந்தவனம் நற்றமிழ். நெக்ஸ்ட் நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. இதுக்கு வந்துட்டு பொருத்தமான பொருள் கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு ஒற்றுமையின்மை. அதாவது நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, நெல்லிக்காய் வந்துட்டு கொட்டினா அங்கங்கே சிதறி போகும் இல்லையா, ஸோ அது வந்துட்டு ஒற்றுமையின்மை. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மீனாட்சி சுந்தரனார் தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர். இது வந்துட்டு விடைக்கேற்ற வினா. இதுக்கு வினா என்னென்னா தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார் அப்படிங்கிறத இதுக்கான கொஸ்டின். செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. செந்தமிழ் அப்படிங்கிறது வந்துட்டு பண்புத்தொகை. செந்தமிழ் அப்படிங்கிறது வந்துட்டு பண்புத்தொகை. செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதுவோம் இல்லையா, ஸோ வந்துட்டு இதுக்கு வந்துட்டு பண்பு தொகை தான் வந்துட்டு இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதுக்கு வந்துட்டு இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதான் வந்துட்டு இதுக்கான கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இது வந்துட்டு மரபு பிழை என்ன, கூரை வேய்ந்தனர். இங்கே வந்துட்டு கூரை போட்டனர் அப்படிங்கிறதுக்கு இல்லையா, இது வந்துட்டு வேய்ந்தனர் அப்படிங்கிறதா வந்துட்டு இதுக்கான கரெக்டான ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு பொருத்தமான சொல்லை கண்டறிக, பொருந்தா சொல்லை கண்டறிக. சாரி, இது வந்து செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, ஓங்கலோசை கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு பொருந்தாத சொல் எதுனா ஓங்கலோசை அப்படிங்கிறத வந்துட்டு பொருந்தாத சொல். மற்ற எல்லாமே வந்துட்டு செப்பல், அகவல், துள்ளல் இதெல்லாமே வந்துட்டு ஒரே இது மாதிரி வரும். எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம், ஊக்கத்துக்கு எதிர்ச்சொல் வந்துட்டு என்னென்னா சோர்வு அப்படிங்கிறதா இதுக்கான எதிர்ச்சொல் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பிரித்து எழுதுக. நீளுழைப்பு என்பதை பிரித்து எழுதுக. அது கரெக்டான ஆன்சர் வந்துட்டு நீளுழைப்பு வந்துட்டு நீள் கூட்டல் உழைப்பு அப்படிங்கிறத இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், படமாடா கோயில் பகவற்கு ஒன்று ஈயில் நடமாடா கோயில் நண்பர்க்கு அங்கு ஆகா நடமா கோயில் நண்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடா கோயில் பகவற்கு அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை. மோனை என்ன கேட்டிருக்காங்கன்னா இதில் வந்துட்டு ஆன்சர் வந்துட்டு பொழிப்பு மோனை அப்படிங்கிறது தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். நடமாடா, படமாடா, நடமாடா கோயில், பகவற்கு, நண்பருக்கு இதெல்லாமே கொஞ்சம் ஒரே மாதிரி ஏதாவது வந்துட்டு பொழிப்பு மோனை தான் வந்துட்டு இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்துட்டு எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பூக்களை பறிக்காதீர் அப்படிங்கிறது வந்துட்டு கட்டளை வாக்கியம். பறிக்காதீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்டளை போகிறோம். ஸோ கட்டளை வாக்கியம். இமிலிசை அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு வந்துட்டு வினைத்தொகை. இமிலிசை அப்படிங்கிற இலக்கண குறிப்பு வந்துட்டு வினைத்தொகை. நெக்ஸ்ட்டு மல்லிகை சூடினால் என்பது இது என்ன பெயர்னா பொருளாகு பெயர். மல்லிகை அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பொருள். ஸோ வந்துட்டு சூடினால், மல்லிகை சூடினால் அப்படிங்கிறது வந்துட்டு இது வந்துட்டு பொருளாகு பெயர். நெக்ஸ்ட் கொஷின் வந்துட்டு பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். இதுக்கு ஆன்சர் வந்துட்டு கல்லாதவர். அதாவது பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யாருன்னா கல்லாதவர். கற்ற இல்லாதவங்க தான் வந்துட்டு பயனில்லாததுக்கு ஒப்பானவர்கள். திருக்குறளில் வழியில் துன்பப்படுவர். இது வந்துட்டு என்னன்னா நாவை காக்காதவர் தான் வந்துட்டு வழியில் துன்பப்படுவர். நச்சுப்படாதவன் செல்வம் நாடொருள் நச்சு பரன்பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி வந்துட்டு என்னென்னா ஓமை அணி. இக்குறளில் என்ன அணி இருக்குன்னா ஓமை அணி. நெக்ஸ்ட் வந்துட்டு கரைபொரு இலக்கண குறிப்பு வரைக. கரைபொரு அப்படிங்கிற இலக்கண குறிப்பு வந்துட்டு இரண்டாம் வேற்றுமை தொகை. கரைபொரு இது வந்துட்டு இலக்கண குறிப்பு வந்துட்டு இரண்டாம் வேற்றுமை தொகை. நெக்ஸ்ட் கொஷின் வந்துட்டு குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருள் வந்துட்டு உழைக்காதவன் செல்வம் அழியும் அப்படிங்கிறத வந்துட்டு இதுக்கான பழமொழி. அகர வரிசைப்படுத்துக. இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துக. படகம், தவில், கணப்பறை, உடுக்கை, நாகசுரம், மகுடி. இதுக்கு வந்துட்டு என்ன வரிசை கரெக்டாக வரும்னா உடுக்கை, கணப்பறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. மனக்குரங்கு அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு இலக்கண குறிப்பு என்ன? உருவகம்.
நெக்ஸ்ட்டு பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கடல், பறவை, ஆழி இதெல்லாமே வந்துட்டு நம்ம கடலை குறிக்கிற சொல். ஆறு அப்படிங்கிறத வந்துட்டு பொருந்தாத சொல். நெக்ஸ்ட்டு கொஸ்டின், பிழை திருத்தம் செய்க. மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். இதுதான் வந்துட்டு இது கரெக்டான ஆன்சர். மயில் வந்துட்டு அகவு, குயில் கூவும், ஆந்தை வந்துட்டு அலறும். நெக்ஸ்ட்டு பிழை திருத்தம். இதுக்கான வந்துட்டு வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். இதுதான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். பிறவினை சொற்களை கண்டறிக. பிறவினை சொற்கள் என்ன? வருவித்தான், திருத்தினான். இது வந்துட்டு நனைந்தான், படித்தான் இதெல்லாம் வந்துட்டு தன்வினை. திருந்தினான், நனைந்தான் இதெல்லாமே தன்வினை. படித்தான், வருவித்தான் இதுவுமே தன்வினை. பிறவினை வந்துட்டு வருவித்தான், திருத்தினான் இதுதான் வந்துட்டு பிறவினை சொற்கள். பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். இது வந்துட்டு என்ன தொடர் அப்படின்னா செய்வினை தொடர். பூங்குழலி யாழ் மீட்டினாள் இது வந்துட்டு செய்வினை தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது. இதுக்கேற்ற வினா வந்துட்டு எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. இதுதான் வந்துட்டு இதுக்கான கொஸ்டின். நெக்ஸ்ட்டு அகர வரிசைப்படுத்துக. கேழ்வர் பொலிக்கும் நசையி போத்து மஞ்ஞை நல்குவர் சாகவர். இதுக்கான அகரவரிசை வந்துட்டு கேழ்வர் சாவகர் நசையி நல்குவர் பொலிக்கும் போத்து மஞ்ஞை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தா என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அடையும் பெயர் வந்துட்டு தந்தவர், அவர், வந்தவர், தந்தவர், வர் அப்படி வருது இல்லையா, அதான் வந்துட்டு வினையால் அணையும் பெயர். ஒரு வேர்ச்சொல்லுக்கு வினையால் அணையும் பெயர் கேட்டாங்கன்னா தந்தவர், அர் அப்படின்னு சொல்லிட்டு முடிகிற மாதிரி இருக்கும். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டிற்கு சென்றாள். இதுக்கான வேர்ச்சொல் வந்துட்டு செல் அப்படிங்கிறது தான் இதுக்கான வேர்ச்சொல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். சூழ் சூழ் சூழ். இதுக்கான என்ன பொருளாக வந்துட்டு கருப்பம், சுற்று, சபதம். இதுக்காக வந்துட்டு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழையற்ற தொடரை கண்டறிக. எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். வந்துட்டு பிழையற்ற தொடர். நெக்ஸ்ட் மூணுமே வந்துட்டு பிழை இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. நாகரீகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடுக்கள். மங்களமான சொற்களை மாற்றி மங்களம் இல்லா சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையே இடக்கரடுக்கள் மங்களம் ஆகியனவாகும். இதில் என்ன சரியான இது இருக்குன்னா 1 சரி, 2 தவறு, 3 சரி. 1 3 வந்துட்டு சரியான இது, செகண்ட் வந்துட்டு தவறாக கொடுத்துருக்காங்க. மங்களமான சொற்களும் மங்களம் இல்லாத சொற்கள் மாதிரி குறிப்பிடுறது வந்துட்டு அமங்கலம்னு சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு மங்களம் கொடுத்துருக்காங்க, அது தவறு. வெண்பாவுக்குரிய ஓசை வந்துட்டு செப்பலோசை. இதுதான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர். வெண்பாவுக்குரிய ஓசை வந்துட்டு செப்பலோசை.